வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரண்டி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் astrology முறையில துல்லியமான ஜோதிட கருத்துக்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அறிவியல் சார்ந்த விஷயங்களை தவிர எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைகள், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள நம்ம போகிறது இல்லை என்று நம்ம நேயர்களுக்கு தெரியும். எப்படி வந்து நம்மளுடைய போன ஜென்ம பூர்வ புண்ணிய கர்மா இந்த வாழ்க்கையில் இந்த பிறவியில் வாழ்க்கை சம்பவங்களாக சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் உருவெடுக்குதுங்கிறது நம்ம ஒளி தத்துவ முறையில சயின்டிபிக் வேதிக் astrology முறையில பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில இந்த வீடியோல சிம்மராசிக்காரர்களுக்கு 2025 முதல் மாதமான ஜனவரி மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது என்பதை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்ல உங்களை வந்து சேர்ந்தோம் நீங்க வந்து கனெக்ட்லயே இருக்கலாம். பிடிச்ச வீடியோஸ் ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரருக்கு 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு 10ஆம் இடத்துல நீடித்திருக்கிறார். சனி வந்து 7ஆம் இடத்துல நீடித்திருக்கிறார். ஸோ 10 7ல மிகப்பெரிய ஆண்டு கிரகங்கள் வந்து நீடித்திருக்கும் பொழுது ராகு கேது எங்க இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ராகு 8லயும் கேது 2லயும் இருந்து குருப்பார்வை பெறுகிறார் கேது. ஸோ இத்தகைய ஆண்டு கிரகத்தின் அமைப்புல எந்த வித மாற்றங்களும் நம்ம பார்க்க போறது கிடையாது. எப்போ 2025 ஜனவரி மாதம். சரி, மாத கிரகம் எப்படி செயல்படும் பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய சூரியன் பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து முதல் 14 நாட்கள் 13 நாட்கள் இருக்கிறார். சூரியன் வந்து 5ஆம் இடத்துல குருவோட வீட்டுல இருக்கிறது நல்ல விஷயம்தான், தப்பில்லை. நல்லாவே வந்து எக்ஸைட்மெண்ட்டோட நல்லா உத்வேகத்தோட ஒரு செயல்திறனோட செயல்படக்கூடிய அமைப்பு தான் செயல்வீங்க. அது கடந்த 2024 டிசம்பர் 14, 15, 16ஆம் தேதியிலிருந்தே பார்த்தீங்கன்னா நல்லாவே செயல்படுறீங்கிறதா உண்மை. சூரியன் எப்பவுமே வந்து ராசி அதிபதி சிம்மராசிக்கு வந்து தனுசில் பெறும் பொழுது ஒரு உத்வேகம் பெறதான் செய்கிறார். அவரு தை மாசம் அதாவது ஜனவரி 14ஆம் தேதிக்கு அப்புறம் மகரத்துக்கு போய் 6ஆம் இடத்துக்கு போகும்பொழுது சில டிராவலிங், சில முதலீடுகள் அது மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய வேண்டியிருக்கும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா 6க்கு சம்மந்தப்பட்டு 12 கனெக்ட் ஆகும் பொழுது சரராசியாக இருக்கும் பொழுது சில ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இது வரைக்கும் நீங்க கடந்த 1.5 மாசம் 2 மாசமா பண்ணது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பாகும். வெளிநாடு வெளிமாநிலம் டிராவலிங் அது மாதிரி விஷயங்கள் சரராசிக்குடைய மகரத்துக்கு போகிறதுனால கொஞ்சம் வாழ்க்கையில வந்து அடுத்த லெவலுக்கு நகர்த்தக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அஷ்டம சனி வாரம் 2025 ஏப்ரலுக்கு அப்புறம் வருதுங்கிறது நீங்க பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கு வேணுங்கிற சில விஷயங்கள் நீங்க பண்ணுவீங்க, சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அது மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. புதனின் சஞ்சாரங்களும் அருமையாக இருக்கு. விருச்சிகத்துல 2-3 நாட்கள் இருந்து அதுக்கப்புறம் தனுசுங்கிற 5ஆம் இடத்துக்கு குருவோட வீட்டுக்கு வர்றது நல்லது. அதுக்கப்புறம் 6ஆம் இடத்துக்கே போய் குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ புதனின் சஞ்சாரமும் சூரியனின் சஞ்சாரமும் தப்பில்லை. சுக்கிரன் வந்து நீடித்து 7ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற கும்பத்திலே நீடித்திருக்கிறார். மாதத்தின் இறுதி 10 நாட்கள் தான் பாத்தீங்கன்னா மீனத்துக்கு போய் உச்சம் பெறுகிறார். ஸோ இத்தகைய ஒரு மாதத்தின் கடைசி 3 நாட்கள் சுக்கிரனின் பெயர்ச்சியும் தப்பு இல்லை. ஸோ இது மூணுமே தப்பு இல்லைங்க. செவ்வாய் மட்டும் 12ஆம் இடத்துல ராஜோக அதிபதியாக இருந்தாலும் நீச்சம் பெற்றிருக்கிறது. சில விரயங்கள், சுப விரயங்கள்லாம் நீங்க செய்ய போறீங்க. டிராவலிங் வந்து இருந்துட்டே தான் இருக்க போகுது. பூமி பூமி சார்ந்த விஷயங்கள், இடம் இடம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க சில குடுக்கல் வாங்கல் அதெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ கண்டிப்பா வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். இந்த எந்த விதத்துலையும் தப்பு இல்லை. குரு 10ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பண புழக்காட்டங்கள், ஒரு அபீரமான ஒரு பண விஷயங்கள், ஜாக்பாட் அடிக்கிற விஷயங்கள், செலவு பண்றது, அது மூலமாக ஃபியூச்சர்ல வந்து லாபம் சம்பாதிக்கிறது, அது மாதிரி நிறைய இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா விசா எதிர்பார்க்குறவங்க வந்து விசா கிடைச்சி போகக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டில் இருக்கிறவங்க செட்டில் அங்கேயே வந்து நீடித்து இருந்து செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே பரிபூர்ணமாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பா மாதத்தின் இறுதி பகுதி, அதுக்கப்புறம் பிப்ரவரி மார்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் 8ஆம் இடத்திலே உச்சம் பெறுவதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல அனுகூலமான ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஸோ தவறே இல்லை. என்னதான் அஷ்டம சனி வரதா இருந்தாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஏன்னா குருவோட வீட்டுக்கு தான் சனி போறார். ராகு அதே சமயத்துல 7ஆம் இடத்துக்கு 8ல இருந்து 7 ராகு வர்றது தப்பு இல்லைங்க. அதே சமயத்துல குரு 11ஆம் இடங்கிற லாபஸ்தானத்துக்கு போய் அந்த ராகுவே பார்க்கிறது அது வேற விதமான ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் அடையக்கூடிய ஒரு அஷ்டம சனியா தான் இருக்குமே ஒழிய பாடாப்படுத்துற அஷ்டம சனியா இருக்காதுங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். அதுக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் விஷயமாக இந்த ஜனவரி மாதம் 2025 சிம்மராசிக்காரருக்கு உண்டு. ராசி அதிபதி அருமையாக 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால மாணவ செல்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இது வரைக்கும் சில சப்ஜெக்ட்ஸ்லாம் புரியாம கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களாம் கொஞ்சம் நல்லா கிளாரிட்டி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. சில விஷயங்கள் இவ்வளவு தூரம் வந்து இன்ரோட் போகாம இந்த டைம்ல கொஞ்சம் நல்லாவே புரிஞ்சு நடந்துக்கிறது, நல்லாவே சில கான்செப்ட்ஸ் புரிஞ்சுக்கிறது, சில எக்ஸாம்ஸ் கிளியர் பண்றது, முதல்ல இருந்த மென்டல் பிளாக்ஸ் எல்லாம் போய் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயா யோசிக்கிறது, திங்க் பண்றது, அனாலிட்டிக்கல் ஸ்கில் இம்ப்ரூவ் பண்றது, அது மாதிரி எல்லாமே அந்த புதனின் குருவின் பார்வையும் சூரியனின் சஞ்சாரமும் அருமையாக இருப்பதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆரம்ப மாதமாக 2025க்கு இருந்து எந்த விதத்திலையும் இந்த அஷ்டம சனி தாக்கம் வந்து பெரிய பாதிப்பு கொடுக்க போறது இல்லைங்கிறத நீங்க உஜிதப்படுத்துற மாதிரி ஒரு நல்ல மாதமாக எல்லா வயதினருக்கும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல வந்து சனி இருந்தாலும் சுக்கிரன் போய் இங்க இருக்கிறதுனால இல்லத்தரசிகளுக்கு வீட்டுல இருக்கக்கூடிய கணவர் மனைவி உறவுகள் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் தப்பா போகக்கூடிய அமைப்புகள் எதுவுமே இல்லை. ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரிச்சு போகக்கூடிய அமைப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கிறது கொடுக்கிறார். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த காதல் வயப்படுறது, கல்யாணமா மாறுறது, நட்பு கல்யாணத்துல போய் முடியறது, இப்போ ஒர்க் பண்ற இடத்துலயே கொஞ்சம் நட்பு வந்து கொஞ்சம் காதலா மாறுறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் 7ஆம் இடத்துலயே சனியும் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறது. ஜாதகத்துல அது மாதிரி அம்சங்கள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா சிம்மராசிக்காரர்களுக்கு காதல் விஷயங்கள், கல்யாண விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கைவிடக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இப்படி ஒரு அம்சங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக, எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு டெவலப்மெண்ட் கொடுக்கக்கூடிய மாதமாக, ஃபினான்ஷியலில் ஒரு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய மாதமாக, அதே சமயத்தில் சுப விரயங்களும் கொடுக்கக்கூடிய மாதமாகவும் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிறன்னு தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து ஒரு பொதுவான பலன்களே தவிர இது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீ எந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, எந்த ராசியில பிறந்திருக்கீங்க, எப்படி வந்து இந்த நட்சத்திரத்திலிருந்து என்ன தசாபுக்திகள் இப்ப போயிட்டு இருக்கிறத வச்சுதான் இப்போ இருக்கக்கூடிய தசநாதன் புக்திநாதன் கோச்சாரத்துல இப்படி இருக்கிறார் பொறுத்து அந்த கோச்சாரத்தையும் தசாபுக்திகளையும் மிக்ஸ் பண்ணி ஒரு துல்லியமான பலன்கள் வாழ்க்கை சம்பவங்களுக்கு வேணுங்கிற எடுக்கக்கூடிய டெசிஷனுக்கு கரெக்டான ஆன்சர்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா எடுக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா மேக்சிமம் சிம்ம ராசிக்கு கண்ட சனியினுடைய காலகட்டங்கள் டோட்டலாக உங்களுக்கு முடிஞ்சிரும். இதில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கக்கூடியது என்னென்னா, கண்ட சனி 2.5 வருஷம், அஷ்டம சனி 2.5 வருஷம். கண்ட சனியில் ரொம்ப பாதிப்பாக இருக்குது அப்படின்னு இருந்து எடுத்துட்டீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க அப்படின்னீங்கன்னா அஷ்டம சனி பாதிப்பு குறைவு தான். இல்லை எங்களுக்கு கண்டசனியில் பெரிய பாதிப்புகள்லாம் எதுவுமே இல்லை, நார்மலாக தான் போயிட்டு இருந்தது அப்படின்னா அஷ்டம சனியில் கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டு. ஏன்னா சனி பகவான் இந்த வருஷம் 4 கிரகங்கள் மாறுறாங்க, ராகு கேது சனி குரு, நம்ம தெரியும் இல்லைங்களா? அப்போ ஃபஸ்ட்டு சனி பகவான் வந்து உங்களுக்கு கண்டசனியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு 7ஆம் வீட்டிலிருந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தா பிரச்சனைகள், அதே போல் சில சில மருத்துவ செலவுகள் இதெல்லாமே கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பார். இப்போது இந்த சனி பகவான் அடுத்தது 8ஆம் வீட்டுக்கு போவார். அப்போ 8ஆம் வீட்டுக்கு போகும்பொழுது அஷ்டம சனியாக உருமாறும். அஷ்டம சனி அப்படின்னா அவமானங்கள், பண இழப்புகள் இதெல்லாம் ஃபஸ்ட்டாக கொடுக்கக்கூடியது. அப்போது உங்களுக்கு கண்டசனியில் பாதிப்பு இல்லைன்னா அஷ்டம சனியில் இந்த மாதிரி பாதிப்புகளை நிச்சயமாக கொடுப்பார். இல்லைங்க இதுலேயே நிறைய ப்ராப்ளம் போயிட்டுருக்கு அப்படின்னா அஷ்டம சனியில் கொஞ்சம் பாதிப்பு கம்மி தான். அடுத்தது கேது. இந்த கேது உங்கள் ராசிக்கு 2ல இருந்துட்டு இருந்தார். இப்போ ராசிக்கு 2ல கேது இருக்கும் பொழுது பண இழப்புகளோ, கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகளோ, பேச்சால குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, குடும்பத்தை விட்டே நிறைய பேர் பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கூட ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. ஒரு சிலர் இயற்கையாகவே கிரகங்களே அவங்க ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா வெளிநாடோ வெளியூரோ அனுப்பிடுது. இல்லை அப்படின்னா தனிப்பட்ட முறையில் கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்றது இதெல்லாமே இந்த கேது கொடுத்துட்டு இருந்தார். இப்போ இந்த கேது அடுத்தது என்ன ஆகுறாரு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா மே மாசத்துல உங்க ராசிக்குள்ளேயே வர்றார். அப்புறம் சந்திரன் கேதுவாக நிற்பார். அப்போ இந்த சந்திரன் கேது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா மனக்குழப்பங்கள், முடிவெடுக்க முடியாத ஒரு தன்மைகள், என்ன பண்ணுறதுன்னு தெரியலீங்க, எது பண்ணினாலும் தடையாக இருக்குது, தாமதங்களாக இருக்குது, ஒரு விஷயம் வர மாதிரி இருக்குது, அது நம்ம கைக்கு வரமாட்டேங்குது, அங்கே பணம் கொடுக்குறாங்க, அங்கே என்னுடைய பணம் நிற்குது, அதில் எனக்கு திரும்பி வரமாட்டேங்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த கேது உங்களுடைய ராசிக்குள்ளே வரும்போது பண்ணுவார். இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் அருளை கொடுக்கக்கூடியவர். பொருளை கொடுக்கறது யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த ராகு தான்.